මීළඟට S M M Muszhaaraff මැතිතුමා විනාඩි හයයි ඔබතුමාට.
தலைமை ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய இந்த விவாதத்தில் எனக்கும் சந்தர்ப்பம் அளித்தமைக்காக முதலில் நன்றி. சேட்டில் என்கின்ற ஒரு தலைவர் ஒரு கருத்தை சொன்னார். இந்த இயற்கை வளங்கள் என்பவை எமது சொத்தல்ல, எமது அடுத்த தலைமுறையிடம் நாம் கடனாக பெற்றுக்கொண்ட ஒரு விடயம் என்று சொன்னார். அதனை மிகவும் அழகாக பாதுகாத்து அடுத்த தலைமுறையிடம் இந்த இயற்கையை அப்படியே ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவரிடமும் உண்டு என்பது சேட்டிலினுடைய கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது வனம் பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது உலகத்தில் உள்ள எல்லோராலும் உணரப்படுகின்ற ஒரு விடயம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. உலகிலேயே மகிழ்ச்சியாக வாழ்கின்ற மகிழ்ச்சி சுட்டன் என்கின்ற ஒன்று உலகளாவிய ரீதியிலே உலகில் உள்ள மனிதர்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதில் பூட்டான் மிக முக்கியமாக முன்னணியில் உள்ள ஒரு நாடாக இருக்கின்றது. பூட்டானில் உள்ள விசேடம் என்னவென்று பார்த்தால், பூட்டான் மக்கள் அதிகமாக இயற்கை வளங்களோடு வாழ பழகிவிட்டார்கள். மிக பிரமாண்டமான கட்டிடங்கள் அவர்களுக்கு தேவையில்லை, சொகுசான கார்கள் தேவையில்லை. இயற்கை வாழிடத்தோடான எளிமையான வாழ்க்கையில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதான உணர்வு அவர்களுக்குள் இருக்கிறது. நாம் ஒரு சுய திருப்தி அடைவதாக இருந்தால் அல்லது உணர்வு பூர்வமாக நாம் வாழ்வதாக இருந்தால் நமக்கு இத்தகைய இயற்கை வாழிடத்தோடு இயைந்து வாழ்வது போதுமானதாக இருக்கிறதா, அல்லது எம்மை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டி நாம் எமக்காக இந்த இயற்கை வளங்களை அழித்து நாம் முன்னேற்ற வேண்டி இருக்கிறதா என்கின்ற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. பூட்டானினுடைய மகிழ்ச்சி சுட்டன் பற்றி பேசுகிற போது சில பேர் சொல்வார்கள், பூட்டான் போன்ற நாடுகளிடம் இவ்வாறான கருத்துக்களை சொல்லி அவர்களுடைய சிந்தனைக்கு இயற்கையோடு இயைந்து வாழ்வதாக நீங்கள் நினைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டே உலகிலே வனத்தை வளர்ப்பதன் ஊடாக அவர்களுடைய வாழ்க்கையை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று குளோபல் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் கண்ட நாடுகள் சார்பாக அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்கின்ற மார்க்சிஸ்ட் சிந்தனையாளர்கள் கூட கருத்து சொல்வதுண்டு. எனவே இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எமக்கான தேவை என்ன? இன்றிருக்கின்ற காலகட்டத்தில் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். நிலைபேண் அபிவிருத்தி ஒன்றின் ஊடாகத்தான் நாட்டையும் கட்டி எழுப்பலாம். அதே சமயத்திலே இந்த இயற்கையையும் நாம் பாதுகாக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அமைச்சராக இருக்கலாம், அதே போன்று இயற்கை வள அமைச்சராக இருக்கலாம், இந்த வன இலாக்காவிலே பணிபுரிகின்ற ஊழியர்களாக இருக்கலாம், இந்த நாட்டினுடைய இயற்கை வளத்தை பாதுகாப்பதில் அதிக அக்கறை எடுக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் இந்த இடத்தில் சில அம்சங்களையும் சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு ஒரு மக்கள் பிரதிநிதியாக என்னிடம் இருக்கின்றது. முதலாவது, எமது நாட்டிலே சில வர்த்தமானி அறிவித்தல்கள் பிழையான விதத்தில், அதாவது யாருக்கும் தெரியாமல், அதிகம் கலந்துரையாடப்படாமல், மக்கள் பிரதிநிதிகளிடம் அது சம்பந்தமாக பேசப்படாமல், யாருக்கும் தெரியாத விதத்திலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு குரோஸ் இருபத்தி ஆறு என்கின்ற வர்த்தமானி இங்கே வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானியின் ஊடாக சில பகுதிகள், சில நிலங்கள் வனாந்திரத்துக்கு சொந்தமானதாக மாற்றம் பெற்றது. உண்மையிலேயே விவசாய செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் தங்களுடைய நிலங்கள் யுத்த காலத்தின் போது இவ்வாறு வனாந்திரமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுற்று மீண்டும் பயிர் செய்கைக்கு செய்து இரண்டு மூன்று போகங்கள் கூட பயிர் செய்தார்கள். நான் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் வேகாமம் என்கின்ற ஒரு இடம் பொத்துவிலே இருக்கின்றது, லகுகலை பொத்துவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஒரு இடம். அந்த இடத்திலே பயிர் செய்து கொண்டிருந்த போது பயிர் செய்து கொண்டிருந்த விவசாயிகள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட விவசாயிகள் நீதிமன்றத்தில் போகின்ற போது வன இலாக்கா அதிகாரிகள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால் இவர்கள் காட்டை அழிக்கின்றார்கள் என்கின்ற விடயம். ஆனால் அங்கே நீதிமன்ற தீர்ப்பும் எவ்வாறு இருந்தது என்றால் அவர்கள் காட்டை அழிக்கவும் இல்லை, காட்டை அழித்து பயிர் செய்யவும் இல்லை.
Honorable member, you have two more minutes.
அவர்கள் செய்தது என்னவென்றால் அவர்களுக்கு சொந்தமான நிலத்தில் பயிர் செய்தது, அவ்வளவுதான். எனவே அந்த நீதிமன்ற தீர்ப்பும் அவர்கள் தங்களுக்கு சொந்தமான ஆவணங்கள் கொண்ட நிலத்திலே பயிர் செய்தார்கள் என்ற தீர்ப்பு தான் வழங்கப்பட்டது. ஆனால் இன்று வரையிலும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக
මූලාසනට මන්ත්‍රීතුමනි, මන්තුමා அந்த காணிக்கு ஒப்பு இருக்கா?
எல்லாமே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடுத்தர வர்க்கத்தாருக்கு கொடுக்கப்பட்ட ஒப்பு எல்லோரிடமும் இருக்கின்றது.
அப்ப அப்ப எத்தனை வருஷம் அந்த காணி?
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து.
அது எழுதி அனு அனுப்புங்க, விசாரிச்சு பார்த்துட்டு பதில் சொல்கிறேன்.
ஆம் ஆம் இதே நன்றி அமைச்சர் அவர்களே. இதே போல பல காணிகள் கிட்டத்தட்ட நான் பார்த்தால் கனகர் கிராமம், அதே போன்று கிரான் கோவை, கிரான் கோமாரி, அப்படி பல காணி பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த ஹேன் ஜிபிஎஸ் மூலமாக இந்த வன இலாக்கா அதிகாரிகள் இப்போது அவர்கள் வன இலாக்கா அதிகாரிகள் நான் முதலிலே பாராட்டுகின்றேன் எங்களுடைய வனத்தை இயற்கையை பாதுகாப்பதற்காக. அதே சமயத்திலே வன இலாக்கா அதிகாரிகள் ஒரு தாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கின்றோம் என்கின்ற அடிப்படையிலே இந்த விவசாயிகள் சாதாரண பண்ணையாளர்களை துன்புறுத்தும் விதமாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு இடத்துக்கு சென்று அந்த காணியிலே இவர்கள் அடையாளமிடுவதாக இருந்தால், கல்லிடுவதாக இருந்தால் அதற்கு ஒரு முறைமை இருக்கின்றது. அந்த பிரதேச செயலகத்தினுடைய ஒரு அதிகாரியாவது அவர்கள் கூட்டி வர வேண்டும், அல்லது இரிகேஷன் சம்பந்தப்பட்டவர் அங்கே வர வேண்டும், அக்ரிகல்ச்சரோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆபீசராவது வர வேண்டும். ஆனால் இரண்டு பிரதேச செயலகத்துக்கு இடைப்பட்ட இடத்தில் எல்லையிடுகிற போது கூட யாரையும் அழைக்காமல் அவர்கள் நினைத்த நேரத்தில் செல்கிறார்கள். இதற்கு முன்பும் நான் ஒரு முறை பாராளுமன்றத்தில் கதைத்திருக்கின்றேன். இரவு நேரங்களில் கல் இடுவதற்கான எந்த ஒரு அவசியமும் இல்லை, அப்படி சட்ட ரீதியாக இடமும் இல்லை. இரவு நேரத்தில் இடுவது, சனி ஞாயிறு தினங்களில் இடுவது, வயல் காணிகளிலுடைய வேலை செய்துவிட்டு வீடு செல்கிற போது நன்றாக இருந்த காணி அடுத்த நாள் காலையில் வருகிற போது கல்லிடப்பட்டிருக்கும். இப்படி ஒரு பலாத்காரமான ரீதியிலே இந்த காணிகளை அபகரிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இல்லை. வனம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் இப்பொழுது One more minute please.
Your time is Please wind up.
எமது நாட்டினுடைய ஜனாதிபதியும் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார், விவசாய செய்கை பண்ணக்கூடிய நிலங்களாக இருக்குமாக இருந்தால் அது வனாந்தரமாக இல்லாமல் காடுகளாக இல்லாமல் வெறும் பற்றைகளாக இருக்கும் என்றால் விவசாய செய்கையை ஊக்குவிங்கள் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த விடயங்களை இந்த அமைச்சர் நீங்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் இதற்காக நீங்கள் கரிசனை எடுத்து விவசாய செய்கை பண்ணக்கூடிய நிலங்களாக இருந்தால் அதற்கான ஒரு இடத்தை கொடுத்து அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய உற்பத்தியை பெருக்குவதில் அவர்களுடைய பங்களிப்பையும் செய்வதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் பல வருடங்களாக தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் பராமரிப்பதற்கும் போதுமாக இருந்த காணியை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து பல விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எமக்கு இருக்கிறது. இன்னும் ஒன்று, இந்த மேய்ச்சல் தரை விவகாரம். இந்த வனாந்தரத்தை நேசிப்பவர்கள், யானையை நேசிப்பவர்கள் மாட்டை விரோதியாக பார்க்கிறார்கள். இது எனக்கு எனக்கு ஏன் என்னவென்று புரியவில்லை. மாட்டை ஏன் நாம் விரோதியாக பார்க்கிறோம்? மாடு வளர்ப்பினூடாகவும் இலங்கையின் பொருளாதாரத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு இருக்கின்றது. பல குடும்பங்கள் வாழ்கின்றன. எனவே மாட்டை நாங்கள் மாடு கட்டுவதற்கு ஒரு அரசாங்கத்தை சார்ந்த டிஎஸ் ஆபீஸோ அல்லது ஏனைய காரியாலயங்கள் அவர்களுக்கான இடத்தை வழங்க வேண்டிய பொறுப்புடையவர்கள். மாடு கட்டுவதற்கு இடம் கொடுப்பதில்லை, மேய்ச்சல் தரை வழங்குவதில்லை. மாடு கட்டச் செல்கின்றவர்களை ஒரு விரோதியாக எமனாக பார்ப்பது, அடிப்பது, துன்புறுத்துவது, கைது செய்வது என்கின்ற நடவடிக்கைகளையும் தொடர்ந்து பார்க்கின்றோம்.
Honorable member, you have exceeded your time.
எனவே நீங்கள் தயவு செய்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் உரிய இடங்களிலே இந்த மேய்ச்சல் தரைகளை பெற்றுக் கொடுப்பதனூடாக அந்த விலங்கு வேளாண்மை செய்பவர்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வை வழங்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.
Please.
நன்றி.
බොහොම ස්තුතියි. මීළඟට ගරු චාල්ස් නිර්මලනාදන් මැතිතුමා. ගරු සී බී රත්නායක මැතිතුමා.
ඉස්සෙල්ලා කතා කරපු මන්ත්‍රීතුමාට විශේෂයෙන් සඳහන් කරන්න ඕනේ ඒ තෘණ භූමීන් සඳහා භූමිය හඳුනාගෙන ඒ සඳහා අවශ්‍ය කටයුතු කරන්න සූදානම් වෙන්නම්. නමුත් ඒක ලබා දිය හැකිද නැද්ද කියන එක පිළිබඳවත් ඒ වගේම අවශේෂ කැලෑ පනත යටතේත් ඒ අවශ්‍ය කටයුතු කරන්න සූ නෑ ඔබතුමාට මගේ වෙලාව දෙන්න. ඒ නිසා උත්තර දෙන්න ඕන මගේ. ඒක නිසා ඒ කාරණේදී අවශ්‍ය කටයුතු කරන්න.
ගරු මන්ත්‍රී.